மே
எப்படி பெரிய பட்டம் பார்த்துருக்க மாட்டீங்க.
இருபது பேர்.
ஒரு சில நாட்களுக்கு முதல் ஏறு நின்ற பட்டம்.
கிளம்பி காயங்களோட வந்துடுறாங்க.
அம்மா பாருங்க, பக்கத்தில் இருந்து பார்க்கக்கூடிய பிச்சைவாணி எங்க போகிறது. மிகப்பெரிய ஒரு ராட்சச பட்டம், முப்பது அடி கிட்ட வரும். கஷ்டப்பட்டு. வணக்கம் உறவுகளே, இந்த காணொளியில் வந்து நாங்கள் பார்க்க போகிறது மிகப்பெரிய ஒரு ராட்சச பட்டம், முப்பது அடி கிட்ட வரும். அந்த பட்டத்தை ஒரு நூற்றுக்கணக்கு மேற்பட்ட இளைஞர்கள் சேர்ந்து ஏற்ற போகின்றார்கள். எவ்வாறு இந்த ஏற்றுகின்ற நிகழ்வு இருக்க போகிறது, எவ்வளவு கடினப்பட்டதை ஏற்றுகின்றார்கள் என்பது சம்பந்தமான பல விடயங்களை நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். முன்னே தான் என்னோட சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள்.
பட்டத்தை வந்து தூக்கி கொண்டு செல்ல போயினோம். அந்த இடத்துல, அந்த பட்டம் ஏற்றுற இடத்துல சின்னவர்கள் பெரியவர்கள் எல்லாருமே சேர்ந்து பாருங்க, அந்த பெரிய பட்டத்தை எப்படி தூக்கி கொண்டு போயினோம் வந்து எவ்வளோ பேர் சேர்ந்து தூக்கி கொண்டு போயினோம் பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது பேருக்கிட்ட இந்த பட்டத்தை தூக்கி கொண்டு போயினோம். அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்குறோம். இந்த குறிப்பிட்ட இடத்துல தான் அந்த பட்டம் நிமித்தப்பட்டு ஏற்ற போகின்றார்கள். அந்த காட்சியை தான் நாங்கள் இனி பார்க்க போகிறோம். பட்டத்தை வந்து தூக்கி கொண்டு போயினோம் மேலால்.
வடமராட்சியில் மிக முக்கியமாக உங்கள் எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும், பட்டமேத்துற வந்து இளைஞர்களால் மிக சிறந்த வகையிலே செய்யப்பட்ட வர ஒரு விடயம். அந்த வகையில் இன்று வெள்ளை பாலம் கழிந்த பின்னர் இருக்கின்ற ஒரு இடத்தில் மிக பெரிய அந்த இராட்சத பட்டத்தை ஏற்றுவதற்காக இளைஞர்கள் தயாராகி நிற்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். அந்த பெரிய ராட்சச பட்டத்தை நிமித்துவதற்கான வேலைகளை செல்கின்றார்கள். பாருங்கள், மெல்ல மெல்ல அந்த பட்டம் நிமிர்கின்ற அந்த காட்சி அவ்வளோ இழுபடுது பாருங்க. பாருங்க, அந்த மிகப்பெரிய பட்டத்தை எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த இளைஞர்கள் நிமித்துவதற்காக பார்த்து பாடுபடுகின்றார்கள்.
மிகப்பெரிய அந்த ராட்சச பட்டம். இவ்வளவும் அந்த பட்டத்தின் முச்சை பாருங்கள், எவ்வளோ ஆண்டு அவ்வளோ முச்சையும் இழுத்து வந்து கட்டப்படுகிறது. எத்தனை அடி இருக்குமென்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எப்படியும் ஒரு முப்பத்தஞ்சு அடி கிட்ட இருக்குமென்னு நினைக்கிறேன் நான். இப்படியே நாங்கள் பார்த்தோம்னா அவர்கள் இழுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதை இழுக்கிறதுக்கும் அங்கால இளைஞர்கள் நிற்கின்றார்கள். அதாவது வந்து இந்த வயல்வெளியிலிருந்து இப்போ நான் காட்ட போகிற அந்த இட வரையும் இளைஞர்கள் நிற்கிறார்கள். பாருங்கள் எவ்வளோ தூரத்தில் நிற்கிறோம்ண்டு. இங்கே இருந்து மிச்சம் அங்கே நின்று அந்த இளைஞர்கள் இழுப்பார்கள். அவ்வளோ தூரத்தில் அந்த செயல்பாடும் வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள் எவ்வளோ தூரத்தில் அந்த இளைஞர்கள் நிற்கிறார்கள் என்று. தம்பி, எத்தனை அடி இது பட்டம்?
முப்பது அடி அண்ணன்.
முப்பது அடி. எவ்வளோ நாள் இது மினக்கட்டு செஞ்சிருக்கு?
நாங்கள் செஞ்ச ஒரு முறை ஏற்றி இறக்கி திருப்பி காற்றடிக்கிறான்ட்டு வந்திருக்கோம்.
ஆ இப்போ இப்போ முதல் இந்த பட்டம் ஏற்றுனீங்களா?
ஆமாம், இப்போ போன ஞாயிறு ஏற்றினாங்க.
இப்போ இப்போ கொஞ்சம் முதல்ல ஏறுனதா? போகிற ஞாயிறு ஏற்றுனீங்க, ரெண்டு நாள்.
ரெண்டு நாள் நின்றது பட்டம். ஓ, அதே பட்டம் தான்.
இப்போ அதே பட்டத்தை தான் திருப்பி ஏற்ற போகிறீங்க. எத்தனை அடின்னு சொன்னீங்க?
முப்பது அடி.
முப்பது அடி.
ஓ,
ஓகே, நான் முப்பத்தஞ்சு முதல் சொன்னால் முப்பது அடி. என்ன இந்த பட்டம் எத்தனை பேர் வேணும் இந்த இப்படி இவ்வளோ பட்டத்தை, இந்த பெரிய பட்டத்தை ஏற்றுறதுக்கு?
ஏற்றுறது கண்டன்னா ஐம்பது பேர் இழுக்க தேவை, இழுக்க தேவை.
ஐம்பது பேர் தேவை. இப்போ அந்த தொங்கல் எத்தனை பேர் நிற்கணும்?
அங்கே இப்போ ஆட்கள் கூட தைப்பவங்கண்டா ஆட்கள் வருவாங்க.
தெப்பங்களானும் ஏற்ற போறீங்க.
தைப்பவங்க ரெண்டும் காத்தடிச்சா ஏற்றுவோம்.
ஆ பாருங்க, நிறைய பேர் அங்கேயும் நிற்கிறேன். வேணே
சரியா
அப்படியே பாருங்க, இவர்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொல்லி சொல்லி செய்யுங்க ப்ரோ.
பட்டம் நிமித்திருவோம். இப்போ சப்போர்ட்டிங் இல்லை தானே, பின்னுக்கு ஒரு முச்சை கட்டி இந்த நூலை டைட்டாக காற்று
ஓகே, நிமித்துறீங்க.
அவரே எங்களுங்க அவர் அவர்
அதில் வந்து இப்போ முச்சேண்டு எத்தனை முச்சை அதில் போட்டிருக்கு?
முச்சி என்னன்னா இருநூறு கூட தானே என்ன அந்த ரெண்டு மில்லி நூல் ஐம்பது கொட்டு முடிஞ்சது.
ஓ ஓ ஐம்பது
ஐம்பது டா ஐம்பது பந்து
ஐம்பது வந்து முடிஞ்சது. இப்போ நீங்கள் இப்போ ஏத் ஏற்றுறதுக்கு இப்போ எவ்வளோ நேரம் மினக்கடணும் இந்த பட்டம் கொண்டு ஏற்ற?
காற்று பார்க்கணும்.
ரெண்டு மணித்தியாலம்.
ரெண்டு மணி தான் தேவை.
ஆ ரெண்டு மணித்தியாலம் தேவைன்னு சொல்கிறீங்களே என்ன? அப்போ நோ நான்
நாற்பது கிலோ கிட்ட கிடக்கு.
உங்களுக்கு தெரியும் தானே, பார்த்தீங்கன்னா நூலாட்டம் மரத்தது கொண்டது
அதான் இப்போ தான் நான் வந்தேன்னா அதுக்கு முதலே ஒருக்கா ஏறி இறங்கி இருக்கு பட்டம். என்ன இப்படியே நீங்கள் இப்போ இழுத்து கொண்டு போகணுமா இல்லை அங்கே நிற்கிறாக்கள் தான் இழுப்பினமா?
அறுத்து அறுத்து போட்டு ட்ரோலியால் கூட எடுத்து விட்டான். அங்கே நிற்கணும்.
இழுப்பாங்க. இதுல நின்றாலும் தூக்கி கொண்டு போயிருவாங்களே.
அவை அவை நூலை டைட் பண்ணி அப்படி நேருக்கு
ஆ சரி சரி. முந்தைய ஆக்களையும் தூக்கி கொண்டு போகிறது தானே இந்த பட்டங்களை. இதில் வச்சு இதில் வச்சு என்ன செய்கிறது?
அந்த டைட் பண்ணி நாங்கள் நாங்கள் எப்படி நேருக்கு அந்த நேருக்கு ட்ரோலியால் நம்மளுக்கு இல்லை. இப்போ
ஆ ஓகே ஓகே. இதுண்ட வாழையே அவ்வளோ பெருசாக இருக்கும். சரி, இப்போ நான் தூக்க போதா கொஞ்சம் எவ்வளோ நேரத்தில் நீங்கள் இப்போ நீங்கள் சார்?
நீங்கள் எப்படி பெரிய வட்டம் பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு வேத்த தனியாக எடுத்து ஏற்றுற மாதிரி எல்லாம்.
நான் பார்க்கல, இதுதான் ஃபஸ்ட் டைம். ஆனால் இப்போ மு இருபது வருஷமா?
ரெண்டாயிரத்தி நாலு எங்கட முன்னூறு நாளாக எல்லாம் செஞ்சு வந்து வந்தவங்க
ஆ சரி சரி சரி. நீங்கள் இப்போ இருபது வருஷமாக செய்து கொண்டு வாரீர்கள்.
நாங்கள் இருபது வருஷம் எங்களுக்கு முதல் இந்த பொடியல் எங்கட ஊர் பொடியல் எல்லாம் சேர்ந்து.
ஆ ஊர் படியெல்லாம் செய்து இப்போ நீங்கள் இதில் இங்கே உங்களோட எல்லாருமே உங்களோட ஊர் செட்டாக நிற்கிது.
ஓ ஆய் ஆயன் ஆயன் இதால போ, நூலை நேராகிட்டு போ.
ஓகே ஓகே. அங்கேருந்து இழுக்க நீங்கள் இதை புஷ் பண்ணி விட்டுட்டு தள்ளிடுவீங்க, அப்படியே மேலே ஏறும்.
ஓ பின்னுக்கு கட்டிக்கிற நூலை அறுத்து விட்டா சரி.
ஆ நூலே நூ நூலே அறுத்து விட்டு சரி.
தண்ணி இல்லையா? அவ்வளோ
என்ன இந்த வால் வந்து எவ்வளோ நீளம் இதில்? இந்த
வால் நூறு நூறு மீட்டர் நூறு மீட்டர் கூட தான்.
இது அப்படியே இந்த சேருக்கே அப்படியே இறங்க வேண்டி வருமா?
ஓ சேத்துக்கே நாங்கள் விழுந்தொழும்பி காயங்களோட வந்துடுறாங்க.
ஆமாம்,
இந்த காளையம் எடுத்து காட்டுங்கோ.
காலும் வந்து பயங்கரமாக அந்த கஷ்டப்பட்டு தான் செய்ய வேண்டியது இருக்கு.
இங்கே வேற இந்த சேது வரக்கெல்லாம் விழுந்து அங்கே தூக்குவார். அங்கே அப்படியே வந்து.
அங்கே பாருங்கள், அந்த பட்டம் அப்படியே தூக்கப்படுற காட்சியை பார்க்கலாம். அப்படியே பாருங்கள், அந்த வால் எல்லாம் வந்து செட் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. வாலெல்லாம் செட் பண்ணி அந்த மிகப்பெரிய பட்டத்தை வந்து ஏற்றுறதுக்கு மினக்கட்டு செய்கிறார்கள் பாருங்கள். ஏன்னா இதில் இருந்து வீடியோ வந்து எடுக்க கொஞ்சம் சிக்கல். இந்த வால் வந்து இப்படி உயரைக்க வந்து மாட்டுப்படுற சந்தர்ப்பங்களும் இருக்குது. அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இழுத்தோடனே அங்கே தானே மிக கஷ்டப்பட்டு இழுப்பார்கள். அதை தான் போய் பார்க்கணும் என்ன மாதிரி என்று. மேலே இருந்து மேலே இருந்து பாருங்க கோஆர்டினேட் பண்ணி செய்கிறார்கள். அப்படியே இந்த மிகப்பெரிய பட்டத்துக்கு பின்னாலேயும் வந்து நிற்கிற மாக்கள் பாருங்கள். இப்போ இங்கால பட்டத்துக்கு அருகாமையில் என்ன மாதிரி விடயங்கள் நடக்குன்ற வந்து நாங்கள் பார்க்குறோம். இனி அந்த பட்டம் இழுக்கிற இடத்துல என்ன செய்கிற போயினம்ன்றதை வந்து நாங்கள் பார்க்க முடியும். நிறைய முச்சு அங்கே இருக்கு பாருங்க.
மக்கள் எல்லோரும் அந்த பாதைகளில் நின்று பார்க்கின்றார்கள். அந்த பட்டம் ஏற்றுகின்ற அந்த காட்சிகளை எல்லாம் பாருங்கள், எவ்வளோ பேர் நின்று பார்க்குறார்களாண்டு. நிறைய பேர் அந்த பட்டம் ஏற்றுற அந்த காட்சியை பார்ப்பதற்காக வீதியோரங்களில் நிற்கின்றார்கள். இளைஞர்கள் எல்லோருமே வந்து இந்த பட்டத்தை ஏற்றுவதற்காக நிற்கின்ற அந்த காட்சி பாருங்கள், எவ்வளோ பேர் வந்து நிற்கின்றார்கள் என்று.
அவன் ரூபன் அங்க நிக்கிறான்டாப்பா.
இவ்வளோ பேரும் அந்த பட்டத்தை ஏற்றுவதற்கு மிகவும் கஷ்டப்பட்டு இழுத்து அதனை ஏற்றுவதற்கு தயாராகி நிற்கின்றார்கள். பாருங்கள், எவ்வளோ பேர் நிற்கிறார்கள் என்று பாருங்கள். அப்படியே ஃபுல்லாக இந்த பட்டத்தை ஏற்றுவதற்காக நிற்கின்ற அந்த இளைஞர்கள், இளைஞர்கள் மட்டுமில்லை, எல்லா வயது தரப்பட்டவர்களும் நிற்கின்ற அந்த காட்சி. இதில் பாருங்கள், எவ்வளோ தூரத்தில் இந்த பட்டம் இருக்குது, இவர்கள் எவ்வளோ தூரத்திலிருந்து இழுக்கிறார்கள் என்ற தெளிவாக தெரியும். முதல் நாங்கள் அந்த கரையிலேருந்து பார்த்தாங்கன்னா இப்போ மற்ற கரையிலேருந்து பார்க்குறோம். பாருங்கள், பட்டம் வந்து அந்த கரையில் இருந்து இந்த கரை வரை ஆட்கள் நின்று இழுக்க போகின்றார்கள். தம்பி, என்ன பட்டம் ஏற்றுறத வளமையா? முதல் ஏற்றுற நீங்கள். வணக்கம்.
வணக்கம்.
என்ன எவ்வளோ நேரமாக இழுக்க இழுக்கலாம் இழுக்கலாம்ன்றீர்கள்?
ஒரு ரெண்டு மணித்தியாலமாக இதை நாங்கள் மினக்கடுத்தி ஏத்த வழிக்கிட்டு நாங்கள் முதல் தடவை அறந்துட்டு.
ஓகே, இழுக்கிறாங்க பாருங்க, பட்டம் மேலே போகுது பாருங்க. அந்த இந்த வயருக்குள்ளால இழுபட்டு பட்டம் மறந்துட்டு
இதுல மாட்டு பாட்டு.
மறுபடியும் மறுத்து இந்த கரண்ட் கம்பியிலேயும் வந்து கரண்ட் கொஞ்சம் லைட்டு பிரிஞ்சது. அவங்கள பட்டம் தூரமாக போயிட்டு பட்டம் அந்த தொங்கலுக்கு போய் உடைஞ்சி கிட்டத்தட்ட இந்த பட்டம் வந்து அறந்துட்டது. என்ன செய்ய போய் நமக்கு தெரியலை. பார்ப்போம்.
படம் முடிஞ்சு பட்டம் முடிஞ்சு
நீங்கள் சொல்கிற கேப்புக்கு என்ன நடந்தது சொல்லுங்க சொல்லுங்க. ஏன் என்ன பிரச்சனை?
நான்
ஏன் இந்த பட்டம் இப்போ இப்படி பிரச்சனையா போன?
நாங்கள் இவ்வளோ நூல் இந்த மொத்த நூலில் ஏற்றினது முதல் ஏற்றினாங்கள்.
ஓ ம்
பிறகு இந்த பனையால் அதுகளுக்குள்ள மாட்டப்பட்டது.
ம்
மாட்டப்பட்ட காரணங்களால் தற்சமயம் அதில் ஒரு இது வந்திருக்கலாம், டேமேஜ்.
ம் ம் ம்
அதான அர்த்தம் இருக்குது.
அந்த இதில் இந்த போஸ்டில் மாட்டுப்பட்டதால் அதுதான் பிரச்சனையோ இல்லாட்டி
அப்படியும் இருக்கலாம் இருக்கலாம். என்னென்னு காரணம்னா அது புதுசுலேயே இல்லை, நாங்கள் இழுத்து கொண்டு வந்தது
ஆமாம்.
அதோட சேர்த்து தாண்டி இருக்கும். അതിൻ്റെ வெயிட்டுக்கு தாங்காத ஒன்று எதுவும்
இன்னொரு ஏற்றக்கூடிய மாதிரி இருக்குமா? விட விட மாட்டீங்க.
எதுவும்.
பட்டம் ஏற்றி தான் விடுறேன்.
ஓ
வணக்கம் சுலக்ஷண்ணா, பிச்சுமணி எங்கட சொல்லுங்க, ஏன் என்ன மாதிரி இந்த பட்டங்கள் வந்து ஏற்றினது, என்ன சொல்கிறீங்க?
வணக்கம் வணக்கம். வளமையாக அவங்க வெற்றிகரமாக பட்டம் ஏற்றுறான். இந்த பட்டம் இப்போ ஒரு சில நாட்களுக்கு முதல் ஏறு நின்ற பட்டம் தான்.
அப்படி
இப்போ நூல் சில விதம் பல செய்து டேமேஜ் வேண்டாம் அறம் நினைக்கிறேன். அது முன்ன முன்னுக்கு இதில் தேவைப்பட்ட இடத்துல அறை இல்லை, வீடியோ எடுத்துருப்பேன் நினைக்கிறேன்.
ஓ ஓ
அப்போ முன்னுக்கு தான் இங்கே அறந்துட்டு முதல் முறை மறந்து தான் திருப்பி பட்டமெல்லாம் சரி பண்ணி ஏற்றுறாங்க. இப்போ திருப்பி ஏற்ற போகிறாங்க.
திருப்பி ஏற்ற போயினோம். ஓகே, வெயிட் பண்ணுவோம். இதில் உண்மையாகவே ஒரு சோகத்துக்குரிய விடயம் என்னவெண்டா, இவர்கள் ஏற்றின அந்த பட்டம் வந்து நல்ல நிலைமையில் இருந்தது. ஆனால் அந்த ஏற்றுற முறையில் ஏற்பட்ட பிரச்சனையோ இல்லாட்டி அதில் பட்டத்தில் ஏதாவது பிரச்சனையோ தெரியலை, அறுந்து விழுந்துட்டு என்றாலும் இவர்கள் அந்த முயற்சியை வந்து கைவிடவில்லை. இவருடைய முயற்சி கட்டாயம் நிச்சயம் வெற்றி பெற வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். என் இவ்வளோ பேர் சேர்ந்து இந்த சின்னாக்கள் பெரியாக்கள் வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே சேர்ந்து அந்த பட்டத்தை வந்து ஏற்றி ட்ரை பண்ணவே, ஆனால் அவர்களால் ஏற்ற முடியாமல் போச்சு. எனக்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. பார்க்கலாம், எதிர்வரும் நேரங்களில் காலங்களில் அது சரி வருகிறதா இல்லையா என்பது சம்பந்தமான விடயங்களை நாங்கள் பார்க்கலாம். விழுந்த அந்த பட்டத்தின் கயிறுகள் கொண்டு வரப்படுகின்றது. வாழை பாருங்க, அந்த வாழை எவ்வளோ நீட்டு அப்படியே கட்டி தூக்கி கொண்டு வரீங்க அந்த வாழை அவ்வளோ பேரம். எத்தனை பேர் தூக்கி கொண்டு வர்றீங்க கொண்டு பாருங்க அந்த பட்டத்தினுடைய வாழை, அந்த விழுந்த பட்டத்தின் வாழை எடுத்து தூக்கி கொண்டு வர்ற அந்த காட்சி தான் இது. அதே மாதிரி அந்த பட்டத்தினுடைய அந்த ஓட்டைகளும் வந்து இருக்குது இந்த விழுந்தபடியாக அதையும் வந்து கொட்டுகின்றார்கள். ஓகே,
கீழே முச்சா மாறுபடி முச்சா வச்சு ஓட்டி போட்டு திருப்பி உரிச்சோட்ட போறீங்களா? ஆசை உங்களுக்கு திருப்பி உரிச்சோட்டு வேணும் அப்படின்னா.
பட்டத்தின் சைஸை பாருங்க, பக்கத்தில் இருந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. மிகப்பெரிய பட்டம் உண்டு, மிகப்பெரிய பட்டம்.
அதே போல் இவர்களுடைய பட்டம், இதே பட்டம் இப்போ ஒரு கிழமைக்கு முதல் ஏறி நின்ற காட்சி, ஏறப்படுகிற அந்த காட்சியையும் வந்து பார்க்குறோம். இந்த முறை தான் இது இவர்களுக்கு இது பிழைத்திருக்குது. ஆனால் எதிர்வரும் காலங்களிலையும் ஏற்றுவார்கள். முதல் ஏற்றி இருக்கிறார்கள் மிக சிறப்பாக. அந்த ஒரு காணொளி முதல் ஏற்றிய அந்த காணொலியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். அதை விட இந்த மாதிரியான பட்டங்கள் மட்டுமல்ல, பல சின்ன பட்டங்களும் ஏ- ஏறி நிற்கிறத வந்து அந்த ஏரியாவில் வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்குது. பாருங்கள், நிறைய பட்டங்கள் நிற்குது. உங்களுக்கு தெரியும் பார்க்கவே ஒவ்வொரு விதம் விதமான பட்டங்களையும். சரி, இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் சிறந்த காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.